இந்திய தேசியவாத கொள்கையை வளர்ப்பதற்காகவும் வலிமையான பாரதத்தை உருவாக்குவதற்காகவும் டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜியால் 1951ஆம் ஆண்டு பாரதிய ஜனசங்கம் நிறுவப்பட்டது. ஜம்மு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்க நடந்த கலவரத்தின் போது சிறையில் அடைக்கப்பட்டிருந்த டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி அவர்கள் 1953ஆம் ஆண்டு மர்மமான முறையில் சிறையிலேயே மறைந்ததை அடுத்து கட்சியின் பொறுப்புகள் அனைத்தும் பண்டிட் தீனதயாள் உபாத்யாயாவிடம் வந்து சேர்ந்தன. அவர் 15 வருடங்கள் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்து பாரதிய ஜனசங்கத்தை வளர்த்தெடுத்தார். அர்ப்பணிப்பு உணர்வு கொண்ட இளைஞர்களை கொண்டு கட்சியின் கொள்கைகளை செதுக்கினார். அடல் பிகாரி வாஜ்பாய், அத்வானி போன்ற அரசியல்வாதிகளுக்கு தீனதயாள் உபாத்யாயாதான் வழிகாட்டியாகவும் குருவாகவும் விளங்கினார். கட்சியின் பெரும்பான்மையான தொண்டர்கள் உபாத்யாயா உட்பட ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கிலிருந்து வந்தவர்களாதலால் இயற்கையாகவே தேசப்பற்றும் ஒழுக்கமும் கொண்டவர்களாக விளங்கினர். பாரதிய ஜனசங்கம் 1952ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் 3 இடங்களில் வெற்றி பெற்று தனது முதல் வெற்றியை பதிவு செய்தது. இருப்பினும் தொடர்ந்து வளர்ந்த பாரதிய ஜனசங்கம் 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் 14 இடங்களில் வெற்றி பெற்று இந்தியாவின் முக்கிய எதிர்க்கட்சிகளில் ஒன்றாக திகழ்ந்தது. பின்னர் நடைபெற்ற 1967 பொதுத் தேர்தலில் 35 இடங்களில் வெற்றி பெற்று இந்திய நாடாளுமன்றத்தில் முக்கிய எதிர்க்கட்சியாக திகழ்ந்தது. நாடு முழுவதும் பல மாநிலங்களில் 268 ஜனசங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றனர். மார்ச் 1967இல் பீகாரில் முதல் காங்கிரஸ் அல்லாத அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அதில் ஜனசங்கம் ஒரு பகுதியாக இருந்தது. அதன் பிறகு பஞ்சாப், டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா மற்றும் மத்திய பிரதேசம் என பல மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியை தோற்கடித்து பாரதிய ஜனசங்கம் கூட்டணி அரசாங்கங்கள் அமைந்தன. ஒன்றுபட்ட இந்தியாவை, வலிமையான இந்தியாவை உருவாக்க வேண்டுமென்று இந்தியா முழுவதும் பயணம் செய்து பாரதிய ஜனசங்கத்தை வளர்த்து வந்த பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்கள் 1968ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் நாள் நள்ளிரவில் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது உத்தரப்பிரதேசம் முகல்சராய் ரயில் நிலையம் அருகில் தேச விரோதிகளால் கொலை செய்யப்பட்டு தனது 51வது வயதில் மறைந்து விட்டார்.
பாரதத்தின் வளர்ச்சிக்காகவும் ஒற்றுமைக்காகவும் பாடுபட்ட பாரதிய ஜனசங்கத்தின் இரண்டு பெரும் தலைவர்களையும் வஞ்சகத்தால் இழந்துவிட்ட தேசபக்தர்கள் மனம் கலங்கி சோகத்தில் செய்வதறியாது திகைத்த வேளையில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஜனசங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய பொதுத் தேர்தலில் 22 நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று தேசத்தை பிரித்தாளும் சூழ்ச்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு சிம்ம சொப்பனமாக பாரதிய ஜனசங்கம் உருவெடுத்தது. பிரதமராக இருந்த இந்திரா காந்தி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது செல்லாது என அலகாபாத் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பால் இந்திரா காந்தி சர்வாதிகாரியாக மாறி எமர்ஜென்சியை அறிவித்தார். எதிர்க்கட்சிகளையெல்லாம் அழித்துவிட வேண்டுமென்றும் எதிர்க்கட்சி தலைவர்களையெல்லாம் தனக்கு பிடிக்காத தலைவர்களையெல்லாம் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தார். இந்தியாவின் இருண்ட காலமான எமர்ஜென்சி காலத்தில் எந்த தலைவர் எந்த சிறையில் இருக்கிறார் என்ற தகவலே யாருக்கும் தெரியாது. பத்திரிகைகளும் தணிக்கை செய்யப்பட்டு முடக்கப்பட்டன. இந்திரா காந்தியின் அராஜக ஆட்சிக்கு எதிராக நடைபெற்ற மக்களின் கிளர்ச்சியின் காரணமாக 2 ஆண்டுகள் அமலில் இருந்த எமர்ஜென்சி விலக்கப்பட்டு 1977ஆம் ஆண்டு பொதுத் தேர்தல் நடத்த முடிவு செய்யப்பட்டது. எமர்ஜென்சியால் பாதிக்கப்பட்ட ஜனசங்கம் உட்பட பல கட்சிகள் ஒன்றிணைந்து ஜனதா கட்சியை தோற்றுவித்தன. 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் ஜனதா கட்சி 295 இடங்களில் வெற்றி பெற்று மொரார்ஜி தேசாய் பிரதமரானார். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இந்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக அத்வானி அவர்களும் பொறுப்பேற்றனர். ஜனதா கட்சிக்குள் இருந்த பல தலைவர்களுக்குள் இருந்த ஒற்றுமையின்மையாலும் காங்கிரஸ் கட்சியின் குள்ளநரித்தனத்தாலும் ஜனதா அரசாங்கம் கலைக்கப்பட்டது. பாரதத்தை உயர்த்த வேண்டுமென்ற ஒரே கருத்துடைய தலைவர்களால் தான் வலிமையான இந்தியாவை உருவாக்க முடியும் என்ற எண்ணத்தால் அடல் பிகாரி வாஜ்பாய் மற்றும் அத்வானி உள்ளிட்ட ஜனசங்க தலைவர்கள் ஜனதா கட்சியிலிருந்து பிரிந்து தேசபக்தர்களோடு இணைந்து ஏப்ரல் 6, 1980ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்கினர். 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் இந்திரா காந்தியின் மறைவினால் ஏற்பட்ட அனுதாபத்தினால் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ராஜீவ் காந்தி பிரதமரானார். முதல் முறையாக பங்கெடுத்த பாரதிய ஜனதா கட்சி 2 இடங்களில் வெற்றி பெற்றது. ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்த காலத்தில் உலக அரங்கில் இந்தியாவிற்கு தலைகுனிவை ஏற்படுத்திய போபர்ஸ் பீரங்கி ஊழலால் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி ஏற்பட்டது. ராஜீவ் காந்தியின் அமைச்சரவையில் இருந்த VP Singh அவர்களே ராஜீவ் காந்தியின் போபர்ஸ் பீரங்கி பேர ஊழலுக்கு எதிராக அமைச்சரவையிலிருந்தும் காங்கிரஸ் கட்சியிலிருந்தும் வெளியேறி மக்களை திரட்டி போராட்டத்தில் இறங்கினார். பின்னர் 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 86 இடங்களில் வெற்றி பெற்று தனது அசுர வளர்ச்சியை பதிவு செய்து பிரதான எதிர்க்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி உருவெடுத்தது. காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டு VP Singh பிரதமரானார். 1991இல் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் 120 இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் அசுர வளர்ச்சியை நிரூபித்தது பாஜக. 1991இல் நடைபெற்ற உத்தரப்பிரதேச மாநில சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. போலி மதசார்பின்மை தோற்கடிக்கப்பட்டது. கல்யாண் சிங் முதல்வரானார். 1996, 1998 மற்றும் 1999ஆம் ஆண்டுகளில் 3 மக்களவைத் தேர்தல்கள் நடத்தப்பட்டன. அதில் பாஜக மிகப்பெரிய தனிக்கட்சியாக உருவெடுத்தது. அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் முதலில் 13 நாட்களும் பின்னர் 13 மாதங்களும் அதன் பிறகு 4.5 ஆண்டுகள் இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்று வளர்ந்த பாரதத்திற்கான வளர்ச்சியை ஆரம்பித்து வைத்தார். பாரதம் உலக அரங்கில் உயரத் தொடங்கியது. பின்னர் 10 ஆண்டுகள் எதிர்க்கட்சியாக திறம்பட செயல்பட்டது பாரதிய ஜனதா கட்சி. பின்தங்கிய மாநிலமான குஜராத் மாநிலத்தில் முதல்வராக பதவியேற்று முன்னேறிய மாநிலமாக, தன்னிறைவு பெற்ற மாநிலமாக உருவாக்கி இந்திய தேசத்திற்கே குஜராத் மாடல் என்ற பெருமைமிகு மாடலை உருவாக்கிய நரேந்திர மோடி அவர்களை முன்னிலைப்படுத்தி 2014ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி 282 இடங்களில் வெற்றி பெற்று நரேந்திர மோடி அவர்கள் முதல் முறையாக பாரத பிரதமராக பொறுப்பேற்றார். அன்று தொடங்கிய வெற்றி பயணம் பாரதத்தின் வளர்ச்சி பயணமாக மாறியது. 2019இல் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 303 இடங்களில் வெற்றி பெற்று பாரதத்தின் தனிப்பெரும் கட்சியாக பாஜக உருவெடுத்தது.
இரண்டாம் முறையும் பிரதமரான மோடி தலைமையில் வளர்ச்சி பெற்ற இந்தியாவின் பயணம் தொடர்ந்தது. இந்தியர்களின் மதிப்பு உலகில் உயர்ந்தது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து 240 இடங்களும் கூட்டணியில் 293 இடங்களிலும் மீண்டும் வெற்றி பெற்று இந்தியாவின் அசைக்க முடியாத மாபெரும் சக்தி என்பதை மீண்டும் பாஜக நிரூபித்தது. உலகின் தலைசிறந்த சக்தியாக இந்தியா உயர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டு தொகுதிகளில் ஆரம்பித்த பாஜகவின் பயணம் அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், சத்தீஸ்கர், குஜராத், ஹரியானா, மத்திய பிரதேசம், மணிப்பூர், ஒடிசா, ராஜஸ்தான், திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், டெல்லி என மொத்தம் 14 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் ஆந்திரா, பீகார், சிக்கிம், புதுச்சேரி, நாகாலாந்து, மகாராஷ்டிரா, மேகாலயா என 7 மாநிலங்களில் பாஜக கூட்டணி எனவும் பாரத தேசத்தில் 21 மாநிலங்களில் பாஜகவும் கூட்டணியும் ஆளுகின்றன, ஆட்சியில் இருக்கின்றன. அந்நிய சக்திகளும் ஆதிக்க சக்திகளும் அரக்க சக்திகளும் எதிர்த்து நின்ற போதும் டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி, பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா, பாரத தேசத்திற்காக உயிர் நீத்த எண்ணற்ற தியாகிகளின் ஆன்மாக்களின் ஆசீர்வாதத்தால் பாரதமெங்கும் தாமரை மலர்ந்து வருகிறது. 2026இல் தமிழகத்திலும் தாமரை மலரும். உலகின் குருவாய் பாரதம் வளரும்.